என் பேர் நிர்மலா. வாழ்க்கையில எந்த பொண்ணும் அனுபவிக்காத அளவுக்கு நிறைய கொடுமைகளையும் கஷ்டத்தையும் நான் அனுபவிச்சிருக்கேன். அதுக்கு காரணம் என் வீட்டுக்காரருடைய குடிப்பழக்கம். ஆரம்பத்துல ஃபங்க்ஷனு பார்ட்டின்னு குடிக்க ஆரம்பிச்சவரு போக போக அது இல்லாம தூங்கவே முடியாதுங்கிற நிலைமைக்கு வந்துட்டாரு. அதிகமா ஸ்மோக் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. நான் எவ்வளவு சொன்னாலும் கேட்கறதே இல்லை. என் மேல அன்பா இருந்தவரு என்னை கை நீட்டி அடிச்சாரு. குடிச்சு குடிச்சு என்ன பண்றோன்னு தெரியாமையே வெளியில போய் கத்துறது, சத்தம் போடுறது, அசிங்கமா பேசுறது, எங்க குடும்பத்துல உள்ள மரியாதையே போயிடுச்சு. அது மட்டும் இல்ல, வேலைக்கே போகாம வருமானமே இல்ல வீட்டுல. அக்கம் பக்கத்துல எல்லார்கிட்டயும் கடன் வாங்கி என் குடும்பத்தை ஓட்ட வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. இதனால நான் நினைச்சு அழாத நாளே இல்லை. இப்படி ஒரு சூழ்நிலையில தான் டிவியில addictionkiller விளம்பரத்தை நான் பார்த்தேன். டாக்டர் அதுக்கு நல்ல தீர்வு சொல்லியிருந்தாரு. உடனே நம்பிக்கையோட ஆர்டர் பண்ணி வாங்கினேன். addictionkiller பாக்ஸ்ல லிக்விடு பவுடர் ரெண்டுமே இருந்துச்சு. எங்க வீட்டுக்காரருக்கே தெரியாம டீ, காஃபி, சாப்பாடு இதுல கலந்து கொடுக்க ஆரம்பிச்சேன். என் நம்பிக்கை வீண் போகல. கொஞ்சம் கொஞ்சமா குடிப்பழக்கத்திலிருந்தும் சிகரெட்டு பழக்கத்திலிருந்தும் வெளியில வர ஆரம்பிச்சிட்டாரு. இவரெல்லாம் திருந்துவாரா, இவரால திருந்த முடியுமா அப்படின்னு நினைச்சு நான் ரொம்ப கவலைப்பட்டு அழுதுகிட்டு இருந்தேன். இந்த addictionkiller மூலமா என் குடும்பமே சந்தோஷமா இருக்கு. இந்த சொசைட்டில ஒரு நல்ல மனுஷனா வாழ்ந்துகிட்டு இருக்காரு. எங்க குடும்பத்தை நல்லா பாத்துக்கிறாரு. நாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். இந்த addictionkiller மூலமா என் குடும்பம் சந்தோஷமா இருக்கிற மாதிரி இன்னும் மற்ற குடும்பங்களும் சந்தோஷமா இருக்கணும். Thank you addictionkiller.
அந்த சரக்குக்கு நான் அடிமையான மாதிரி டெய்லி என்னால் குடிக்காம இருக்க முடியாது. மூணு நேரம் சாப்பிடாம.
இந்த குடிப்பழக்கத்தால என்னோட பிஸ்னஸ், குடும்ப வாழ்க்கை எல்லாமே நாசமாகிறது.
இதனால நான் நினைச்சு அழாத நாளே இல்லை.
ஹாய், ஹலோ, வணக்கம். addictionkiller, இது மதுக்கு எதிரான நவீன புரட்சி. இந்த நிகழ்ச்சி மூலமா உங்க எல்லாருமே சந்திக்கிறதுல நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். addictionkiller இந்த நிகழ்ச்சியோட நோக்கமே மது மற்றும் போதை பழக்கம் எந்த வடிவத்துல வந்தாலும் அது அடியோட ஒழிக்கப்படணும். அதுக்காக கொண்டு வரப்பட்டதுதான் நம்ம addictionkiller. பொதுவா இன்னைக்கு ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒருத்தராவது இந்த குடிப்பழக்கம் மற்றும் போதை பழக்கத்தினால பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஏன் இந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்க நீங்க கூட பாதிக்கப்பட்டிருக்க. இந்த பழக்கம் நம்ம கூட இருக்கிற நெருங்கிய நண்பர் கூட இருக்கலாம். நம்ம குடும்பத்துல இருக்கிற யாருக்குமே இல்லாத இந்த பழக்கம் நமக்கு எப்படி வந்துச்சு, அதனால நம்ம இப்ப எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கோம், எவ்வளவு இழந்திருக்கோம் அப்படிங்கிறத ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. கவலையை விடுங்க, உங்க யோசனைக்கான பதில் தான் நம்ம addictionkiller.
என்னோட பேர் ரவி. நான் ஒரு சொந்தமாக ஒரு குட்டியான வண்டி வச்சுருக்கேன். இதில் காய்கறி மூட்டைகளை ஏற்றுறதும் இறக்குறதும் என்னோடய வேலையே. உடம்பு வலிக்காக குடிக்க ஆரம்பித்தேன். அதோடு சேர்த்து இந்த சிகரெட் பிடிக்கிறது, புகையிலை, அது மாதிரி போதைப் பொருட்கள் எல்லாத்துக்குமே அடிமையாகிட்டேன். அதெல்லாம் என்னால் சரியாக கான்சன்ட்ரேட் பண்ண முடியாமல் வேலைக்கு சரியாக போகிறதில்ல. அப்படியே வேலைக்கு போனாலும் அந்த வருமானத்தை நான் குடிக்கிறதுக்கே செலவு பண்ணிவிடுவேன். அப்படி தான் ஒரு நாள் குடிச்சிட்டு வண்டி ஓட்டிகிட்டு இருக்கும்போது எதிர்பாராத விதமாக எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அப்போ உயிருக்கு போகிற நிலைமையில ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி வீட்டில் இருக்கவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு என்னை காப்பாற்றி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. நான் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா வந்து வீட்டுக்கு தெரியாமல் அடிக்கடிக்கு குடிக்க ஆரம்பித்தேன். ஆனாலும் எனக்கு மனசு கேட்கல.
இது எப்படியாவது இந்த குடியை நிறுத்தணுங்கிறதுக்காக நான் ரொம்பவே யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன். ஒரு நாள் அடிக்ஷன் கில்லரோட விளம்பரத்தை டிவியில் பார்த்தேன். உடனே ஆர்டர் பண்ணி வாங்கிட்டேன். இந்த அடிக்ஷன் கில்லரை என் மனைவி கிட்ட உடனே வாங்கி கொடுத்தேன். அவங்களும் எனக்கு தினமும் சாப்பாட்டில் கலந்து கொடுத்தாங்க. அதை நான் சாப்பிட சாப்பிட எனக்குள்ள ஒரு பெரிய மாற்றமே ஏற்பட்டுச்சு. இதுக்கு முன்னாடி எனக்கு குடிக்கணும்னு தோணும். ஆனால் இந்த அடிக்ஷன் கில்லர் எடுத்ததுக்கு அப்புறமா எனக்கு இந்த குடிக்கிற பழக்கமே சுத்தமாக போயிருச்சு. அதனால நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். என்னோட குடும்பமும் நானும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம். அதுக்கு காரணம் இந்த addictionkiller தான்.